ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கந்த சஷ்டி ஆறாவது நாளும் ஏழாவது நாளும் தான் அந்த வீடியோவில் வரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கப்புறம் குளிச்சுட்டு முருகருக்கு வேலுக்கெல்லாம் பால் அபிஷேகமெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தீபம் போட்டு சாமி கும்பிட்டோம். பால் பாயாசம் நெய் வைத்தியம் வச்சு சாமி கும்பிட்டோம். முருகருக்கும் சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே நல்லா பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு தான் அதுக்கப்புறம் நான் விளக்கில் தீபம் போட்டு சாமி கும்பிட்டு ஈவினிங் 4 மணிக்கெலாம் சமையலை முடிச்சிட்டேன். எல்லாம் பூஜையெல்லாம் முடித்து சாப்பிட்றதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. காலையிலேருந்து எதுவுமே தண்ணி மட்டும் குடித்ததை தவிர எதுவுமே இல்லை. அப்படியே ஃபுல் டே எனக்கு பசியே இல்லை. அந்த மாதிரி இருந்ததே இல்லை. இந்த ஒன்றைக்கு தான் முதல் முறையாக அந்த கந்த சஷ்டி விரதம் இருந்து முடிச்சிருக்கேன். நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. இது அடுத்த நாள் காலையில் ஹோரை டயத்தில் வெத்தலை தீபம் போட்டேன். இத்தனை நாள் பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு எனக்கு பிரம்ம முகூர்த்தம் வந்து சஷ்டி ஆறாவது நாள் அன்றைக்கோட முடிஞ்சிச்சு. 48 நாள் பூஜை. எனக்கு அடுத்த நாள் அது கொஞ்சம் தூங்கவே மழை கரெக்டாக அது உசுப்பி விட்ட மாதிரி எனக்கு டக்குன்னு முழிப்பு வந்துருச்சு. எனக்கு அதுவே ரொம்ப கஷ்டமாச்சு. 48 நாள் நல்லா இருந்துச்சு, சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நம்ம அவ்வளோ சீக்கிரத்தில் எழுந்திரிச்சு சாமி கும்பிட்றது நல்லா இருந்தது. அது எனக்கு விட்டது எனக்கு என்னமோ மாதிரி தெரிஞ்ச மாதிரி இல்லை, திருப்பியும் அதை தொடங்கி சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு என் மனசில் தோணிட்டு தான் இருக்குது. ஒரு வாரத்துக்கு அப்புறம் திருப்பி கண்டினியூவாக நம்ம பிரம்ம முகூர்த்த தீபம் போட்டு சாமி கும்பிடலான்னு நினச்சிட்ருக்கேன். முருகரை நினச்சி நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது கண்டிப்பாக பலிக்கும். அது உடனே பலிக்கலையே, ஒன்றும் நடக்கலையே, நம்ம நினச்சதெல்லாம் அப்படின்லாம் நினச்சி வந்துடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். முருகரை நினச்சி ஒரு நாளாவது நம்மளுக்கும் ஒரு நன்மை செய்வார் ஒரு நம்பிக்கையோடு காத்திருப்போம். இதுக்கு முன்னாலெல்லாம் எங்கள் வீட்டுக்காரங்க எப்படிலாம் வெத்தலை இந்த மாதிரிலாம் வாங்கிட்டு வந்தால் வெத்தலை தீபம்னு ஒரு இப்போயும் ஒரு 5 மாதத்துக்கு மேலே தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். செவ்வாய்க்கிழம செவ்வாய்க்கிழம இந்த சாமி கும்பிட்றதுல இந்த அளவுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு அவங்கள நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு தேவையானது கரெக்டாக எனக்கு வாங்கி கொடுத்துட்றாங்க. முன்னாலெல்லாம் நான் இந்த பூ வாங்கிட்டு வாங்க, அந்த மாதிரி எதாவது வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னால் வந்தால் வாங்கிக்கோ தெருக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. ஒரு வாட்டிக்கு 4 வாட்டி சொன்னால் தான் அது வீட்டுக்கு வரும். இப்போ எல்லாம் ஒரு தடவை சொன்னாலே வெத்தலை வேணும்னு கேட்டாலே தேவையான அளவுக்கு மேலேயே வெத்தலை வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த ஈரத்தெல்லாம் உணர்த்தி நம்ம எடுத்து வச்சோம்னா, கவரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அது எப்படியும் ஒரு 3 வாரத்துக்கு போடுற மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அதுதான் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன். ஈரத்தெல்லாம் உணர்த்தி எடுத்து வச்சேன். தீபம் போடுற டயத்தில் மட்டும் வெத்தலையை கழுவி எடுத்து தீபம் போட்டுருவேன். வெத்தலை மார்க்கெட்டில் போய் தான் வெத்தலை வாங்கிட்டு வருவாங்க. அங்கே தான் ஒரு வெத்தலை கூட டேமேஜ் ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். இது கந்த சஷ்டி ஏழாவது நாள் கோயிலுக்கு போகலான்னு நினச்சி போனோம். கூட்டம் பயங்கர கூட்டம். சரி ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து பார்த்துக்கலாம், இந்த கூட்டத்தில் நம்மளால் போக முடியாதுன்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். பிரசாதம் வாங்கி விரதத்தை முடிச்சுக்கலான்னு அங்கே கோயிலில் கொடுத்த பிரசாதத்தையும் வாங்கிட்டு வந்தோம். பார்சல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா புளியோதரையும் ஒயிட் சன்னாவும் கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணியாச்சு.